நம்ம ஊரில் பறவைங்கள்லாம் குச்சி தேங்காய் நார்னு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சின்ன கூடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுங்கன்னு நாம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த சோசியல் வீவர் பறவைங்க எல்லாம் கூட்டமாக ஒன்று சேர்ந்து மரத்தில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டே கட்டும். அந்த கூட்டுக்குள்ளே ஒரே நேரத்தில் ஐநூறு பறவைகள் தங்குற மாதிரி தனித்தனி அறைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கூட்டோட ஸ்பெஷாலிட்டியே அதோட தெர்மாகுலேஷன் தான். வெளியே வெயில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கொளுத்துனாலும் உள்ள டுவெண்ட்டி டிகிரி குளிர்ச்சியாக இருக்கும். இந்த கூட்டுக்குள்ள ஒரு பெரிய ஹைராக்கியே இருக்குது. நம்ம ஊர் அப்பார்ட்மெண்ட்ல பென்ட் ஹவுஸ் இருக்கிற மாதிரி இந்த கூட்டுக்குள்ளேயும் ஒரு பிரைம் லொக்கேஷன் இருக்கு. அதுதான் அந்த கூட்டோட சென்டர் பகுதி. கூட்டோட மெயின் பறவைகளான வயதான பறவைகளை தவிர வேற எந்த பறவைகளுக்கும் இந்த சென்டர் பகுதியில் இடம் கிடையாது. இந்த கூடு ஒரு Time Machine மாதிரி. ஒரு தடவை கட்டினா அதோட அடுத்தடுத்த தலைமுறைகள் வாழ்ற மாதிரி நூறு வருஷத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். பாதுகாப்புன்னு வந்துட்டா இதுங்க வேற லெவல் பிளான் வச்சிருக்கும். அதுவும் எப்படின்னா, ஒரு பாம்பு உள்ள வந்தா அது உடம்ப கிழிக்கிற மாதிரி ஒவ்வொரு குச்சியும் ஒரு ஆயுதம் மாதிரி செதுக்கி வச்சிருக்கும். பெரிய எதிரிகளான சிங்கம், புலின்னு இப்படி ஏதாவது வந்தா அதுங்களோட காது ஜவ்வே கிழியிற மாதிரி ஐநூறு பறவைகளும் ஒன்னா சேர்ந்து கத்தி மிரட்டும். இதுக்கு பேர் தான் மோபிங் டெக்னிக். இதுங்க ரொம்ப நல்ல டைப். அதனால தான் ஆந்தை பருந்துன்னு மற்ற பறவைங்களுக்கும் இந்த கூட்டில் வாழ்றதுக்கு இடம் கொடுக்கும். இந்த கூட்டை பார்க்கும்போது பரம்பரை பரம்பரையாக ஒரே அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருக்கிற ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கும். இயற்கையோட ஆச்சரியம் இது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஈகோ ஃப்ரெண்ட்லியோட வீட்டில் வாழணும் ஆசையாக இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.